ஹலோ மக்களே, welcome to கற்றது சமையல். நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.
இப்போ இந்த காராமணி poriyal கூட நம்ம கட் பண்ணி வச்சாச்சு, சரிங்களா? இப்போ அதை வந்து கழுவி க்ளீன் பண்ணி அங்கே வச்சுருக்கிறோம். இதை கொஞ்சம் நம்ம வேக வைக்கணும் அடுப்பில். ஸோ இதுவும் வந்து இன்னொரு இதில் நம்ம வந்து போட்டு வேக வச்சிடலாம், சரிங்களா? வேக வச்ச பிறகு நம்ம இது செஞ்சு முடித்த பிறகு அதுக்குள்ளே நமக்கு வந்து கீரை ரெடி ஆகிடும். கீரை ரெடி ஆன பிறகு நம்ம இந்த poriyal ரெடி பண்ணுறோம். அதுக்கு பிறகு இன்னும் 2 ஐட்டம் இருக்குது. அது என்னன்றது நான் அடுத்த இதில் சொல்லிகிட்டே வரேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா காராமணி, இது ரொம்ப சத்தான காய்ங்க. இதை மிஸ் பண்ணாதீங்க. எப்போவுமே வாரத்துக்கு ஒரு தடவை, இது சீசனுக்கு தான் கிடைக்கும். அந்த நேரத்தில் வந்து இதை பயன்படுத்திக்கோங்க. ஆரோக்கியமான ஒரு காய் இது, ரொம்ப சுவையான ஒரு காய். இதில் வந்து நம்ம தேங்காய் போட்டும் பண்ணலாம், முட்டை போட்டும் பண்ணலாம், சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா வச்சாச்சு. இப்போ அடுப்பில் இதை வேக வச்சாச்சு. சாரி, வேகிறதுக்கு வச்சுருக்கிறோம். மூடி போட்டாச்சு. வெந்த பிறகு நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காராமணி பொரியலுக்கு கடாய் வச்சாச்சு. இப்போ அந்த வேக வச்ச காய் வந்து இதை பாருங்கள், இப்போ உங்களுக்கு காட்டுறேன். நல்லா வெந்திருக்கு பாருங்கள், அருமையாக. கொஞ்சம் ஒரு மாதிரி சூப்பராக இருக்கும். என்ன சொல்ல, ஒன்றும் பாதியமாக வேக வைக்கலாம். இல்லைன்னா வந்து நல்லா அந்த அழகாக பாருங்கள், அந்த வெந்த உங்களுக்கு தெரியும் பாருங்கள், நல்லா அழகாக வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், தேங்காய் தான் நம்ம போட்டு பண்ணுறோம் இன்றைக்கி. ஸோ முட்டை போடலை, அதனால் தேங்காய் போட்டு பண்ணிடலாம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லா சுட சுட இருக்குது. தேங்காவும் வந்து நல்லா அரைச்சி வச்சாச்சு. கடுகு போட்டுருவோம். கடுகு பொரியுது. தேங்காய் நல்லா அழகாக தூவி வச்சாச்சு. சூப்பராக இருக்குது தேங்காய். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுப்போம். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா வெங்காயம் வெட்டி வச்சுருந்தோம். ஒரு சின்ன வெங்காயம் கருவேப்பிலை போட்டுப்போம். சின்ன வெங்காயத்தையும் போட்டிருப்போம். ஒரு பச்சை மிளகாய் நம்ம ஒரு 4 போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் இல்லைன்னா காஞ்ச மிளகா கூட போட்டுக்கலாம். நீட்டு காஞ்ச மிளகா கூட போட்டுக்கலாம் காரத்துக்கு. இது நல்லா வதங்கட்டும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி தேங்காய்க்கு பதிலாக முட்டை போட்டுக்கலாம். முட்டை போட்டு கூட பண்ணலாம். சூப்பரான நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெஜிடேரியன்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தேங்காய் போட்டுப்பாங்க. தேங்காய் வந்து எப்பவுமே அரைச்சி வச்சுக்கோங்க. ஆனால் தேங்காவை போட்டுட்டு கலர வேணாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் மேலே தூவிட்டு அப்படியே இறக்க வேண்டியதுதான். அப்போ தான் அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். உடனே சாப்பிடாதீங்க, அந்த ஊறும் போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா வடைஞ்சிருச்சு, காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ என்ன பண்ணால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி காய் நம்ம வேக வச்சுட்டோம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண, தேங்காய் துருவலை அதில் போட்டுருவோம். போட்டுட்டு அப்படியே கலரி ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுப்போம். அவ்வளோதான். இது கேஸ் ஆனில் இருக்கும்போதே பண்ணாதீங்க, திரிஞ்சிடும்னு சொல்லுவாங்க தேங்காய். அப்போ வந்து சுவை மாறிடும். இப்போ இது வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணலாம். இந்த ஹீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா தேங்காவுடைய சாறு அதெல்லாம் நல்லா இறங்கும். சூப்பரான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த காராமணி பொரியல். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்க வேண்டியதுதான். பாத்திரமும் ரெடியாக இருக்குது. அருமையான காராமணி பொரியல் ரெடி ஆயிடுச்சு மக்களே. பாருங்கள், சுட சுட இருக்குது. இன்றைக்கி லஞ்சு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு எங்களுக்கு. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து சாப்பிட வேண்டியது தான். சூப்பரான காராமணி பொரியல் ரெடி. பாருங்கள், அவ்வளோதான். அருமையான காராமணி பொரியல் ரெடி மக்களே.
ஹலோ மக்களே, welcome to கற்றது சமையல். நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.